அதுபோல நம்ம மூலியமா நம்ம ஆதரிச்சு நம்ம மூலியமா வளர்ந்த திரு suki sivam அவர்கள் இன்னைக்கு நமக்கு எதிராக பேசுறாரு.
வாடா பானைக்கு பிறந்த பன்னி, என்ன டேப்பே இல்லாம ரோட்ல அளக்குற ஆட்டிட்டு வந்து நிக்கிற? எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
முருகர் வந்து பழனி மலையில இருக்கிறது வந்து முருக கடவுள் இல்லை, தண்டாயுதபாணி இல்லை, அது வந்து போகர் அப்படின்னு.
இந்த கருத்துக்கு மறுப்பு இருந்தா ஆதாரத்தோட மறுப்பு சொல்லணும்.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்கார எஸ்கேப் ஆகுறான். போனா ரத்தம் கட்டிச்சாவான்.
அவர் ஏன் போகர் வந்து அவருக்கே செல்ல வச்சுக்க போறாரு? அவர் அரசியல்வாதி, அவரு தனக்கு தானே செல்ல வச்சுட்டு தன்னோட பேரு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு.
போகர் என்ன சித்தர் தானே, அவரை பத்தி பேசினா என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை சிரிச்சுக்கிட்டு கேக்குற? என்ன பிரச்சனை இருந்தா உனக்கு என்ன?
கையில காசு இல்லையா?
காசு ஆமா இல்ல, அதுக்கு என்ன?
அறுபடை வீடுல ஒண்ணு இல்ல அப்படின்றாரு. அதுல ஏதாவது கொஞ்சமாவது யோசிக்கணும்.
ஐயா, எம்பிட்டு அறிவு காது வலிய வலியுது அவங்களுக்கு.
தெரியல அது, அதான் நீங்க புரிஞ்சுக்கணும் இதை.
ஏன்டா அரக்காடு ரவுசர் பையா, காலையில எழுந்திருச்சா ஒரு சிங்கிள் டீக்கு ஊற 3 சுத்தி சுத்தி வரையாடா. உனக்கெல்லாம் ஒரு கௌரவம், ஒரு நாணயம். இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னு வெத்தலை பாக்கு போட்டு மூஞ்சில் துப்பிடுவேன். போடா.
நம்ம கூடவே இருந்த நாத்திகர்களை வந்து நம்ம வந்து பெரிதும் மதிக்கலாம். நாத்திகர்கள் நமக்கு பிரச்சனை இல்லை, அவங்க இருக்கணும். அவங்க இருந்தாதான் நம்ம யாருன்னு மக்களுக்கு புரியும், நம்மளோட வேலை என்னன்னு மக்களுக்கு புரியும்.
நான் சொல்ல நல்ல தம்பி, ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
இத மறுப்பு சொல்றதுக்கு யோகிதை இல்ல, பதில் இல்ல. பதில் இல்லாதவன் என்ன செய்வான்? சாக்ரடீஸ் சொன்ன மாதிரி தான், வாதத்தில் தோற்பவன் அவதூறுகளை கையில் எடுப்பான் அப்படின்னு சாக்ரடீஸ் சொன்னார். அப்ப அவதூறை கையில் எடுக்கிறார்கள்.
ஆத்திகம் பேசிக்கொண்டு நாத்திகவாதியா மாறுறாங்கல்ல, அவங்கள வந்து நீங்க விட்டு வைக்க கூடாது.
ஏன் போறேன் வரவன பூரா கடிக்க போறேன்றியா? வெறிநாய் நினைச்சு வேலை பிடிச்சு கொண்டு போறாங்க மூதேவி.
அவங்க வந்து துரோகி. இது மாதிரி ஒருத்தர் இல்ல, நிறைய சூரசம்ஹாரம் இதுக்கப்புறம் தொடர்ந்து நடக்கும் போது.
வெங்காயம்
அவர் துரோகியா, அவரை விட்டு வைக்க கூடாதான். விட்டு வைக்க கூடாதுன்னா என்ன பொருள்?
அப்படி என்றால் கொலையா?
பப்ளிக்கா ஒருத்தன் வந்து கொலை பண்ணணும்னு பேசுறான் அப்படின்னா அவனை ஏன் நம்ம விட்டு வைக்கணும்? காவல்துறை நடவடிக்கை இருக்கா நம்ம?
ஐயா, நான் தீவிரவாதி இல்லையா? எதுக்கு முனையா பேசுறா? எடுப்பா இருக்கு ஒரு போட்டி போட்டு பேசிட்டு சாமி.
இது மாதிரி பல சூரசம்ஹாரங்களை நாம் செய்ய வேண்டியது இருக்கிறது அப்படின்றான். அப்படின்னா என்ன பொருள்? சூரசம்ஹாரம் என்றால் என்ன? முருகன் சூரபத்மனை கொல்லும் நிகழ்ச்சி, அதுதான் சூர சம்ஹாரம். அப்படின்னா கொலை செய்வது. அப்படி கொலை செய்ய வேண்டும் அப்படின்னு அப்பட்டமாக பேசி இருக்கின்றான். இவனை விடக்கூடாது, இவனை கைது செய்யணும். முருகன் வேறு சுப்பிரமணியன் வேறு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றான். இவன் அக்னி சட்டியிலே ஒரு அடிச்சட்டி, தீஞ்சு போன ஒரு அடிச்சட்டி, இவனுக்கு என்ன தெரியும்?
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானு எஜுகேட்டட் ஃபேமிலி. என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
இவன் இவன்ட்ட வந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்க வந்து பேட்டி எடுக்கிறாங்க. நீங்க என்ன மாதிரி புத்தகங்கள்லாம் படிப்பீங்க, வாசிக்கிற பழக்கம் உண்டா? இருக்கு மேடம், காலையில எந்திரிச்ச உடனே தினத்தந்தி படிப்பேன் மேடம்.
யாருங்க இவரு? அடி முட்டாள்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தடி முட்டாளை இப்பதான் பாக்குறேன்.
காலையில எந்திரிச்சு தினத்தந்தி படிக்கிறத ஒருத்தன் சாதனையா சொல்றான், அதுதான் என்னுடைய வாசிப்புன்னு சொல்றான்னா இவன் ஒரு படம் எடுக்கிறதுக்கு இல்ல.
No comments. Simply waste.
அதாவது சுகி சிவத்துக்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா, இந்துக்களே கிளம்பி வாங்க மசூதியை உடைக்கலாம், இந்துக்களே கிளம்பி வாங்க முஸ்லிம்களை கொல்லலாம், ஜாதி தவறு, வர்ணாசிரமம் தவறு, இதை வள்ளலார் சொல்றார், நாராயணகுரு சொல்றார், வள்ளுவர் சொல்றார் அப்படின்றத எலாபரேட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்றாரு. அது சங்கிகளுக்கு பிரச்சனையா இல்லையா?
ஐயோ,
இன்றைக்கு மோகன்ஜி என்கின்ற ஒரு அக்னி சட்டி இவன் சீண்டி பாக்குறான். இவனுக்கு என்ன அறிவு இருக்குது?
நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குதுல்ல.
எங்க இருக்குது? நீங்க தான்டா சொல்லிட்டே திரிங்க.
யாராவது நெருப்புல பிறக்க முடியுமாங்க?
எரிமலையா செதறுவண்டா, அக்னியா கக்குவேன். மொத்தத்துல சொல்ல போனா தீ பிளம்பு, அக்னி குழம்புடா.
அக்னி
குழம்பா என்ன தெர்றா? ஆத்தி கல்லு.
நெருப்புல யாராவது உலகத்தில் தாயோட கர்ப்பத்தில் 10 மாதம் இருந்து அப்படித்தான் உலகத்துல பிறக்க முடியும். ஜந்துக்களாக இருந்தாலும் அந்த ஜந்துக்கள் பரப்பன ஊர்வன இது எதுவுமே இப்படிதான் பிறக்க முடியும்.
ஐயா, நம்ம மண்ணு வீர விளைஞ்ச மண் ஐயா, வீர விளைஞ்ச மண்ணு. மறுபடியும் போய் சொல்லாத.
நெருப்புல இருந்து நெருப்புல போட்டா எரிஞ்சுதான் சாவாங்க. நெருப்பிலிருந்து பிறக்க முடியும் அப்படின்னு ஒரு கட்டுக்கதையை காலங்காலமாக பாப்பான் கட்டி விட்ட கதையை அந்த மக்களுக்கு சொல்லி அந்த சமூகத்து பெண்களை, வன்னியர் பெண்களை இழிவுபடுத்தி, அந்த சமூகத்து இளைஞர்களை பாழ்படுத்தி, அவர்களை படிக்க விடாமல் இந்த நாடக காதல் கதைகளை சொல்லி ஏமாற்றுகின்ற ஒரு திருட்டு கூட்டத்தின் பிரதிநிதி தான் இந்த மோகன்ஜி.
21 தலைமுறை க்ஷத்ரிய ராஜாக்களை கொன்னுட்டார். இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்லை, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்குங்கோ, குழந்தைய பெத்துக்குங்கோ.
இதோட விடக்கூடாது. ஏன்னா தொடர்ச்சியாக பாஜகவின் ராம சீனிவாசனாக இருந்தாலும் சரி, அர்ஜுன் சம்பத்தாக இருந்தாலும் சரி, இந்து முன்னணியை சார்ந்த குண்டர்களாக இருந்தாலும் சரி, இப்படி ஒட்டுமொத்த சங் பரிவார் கும்பலும் தொடர்ந்து அவரை வந்து அச்சுறுத்துவதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கடந்த காலத்தில் இவர்களுடைய வரலாறு அப்படிப்பட்டது. இந்தியா முழுவதும் எழுத்தாளர்களை, சிந்தனையாளர்களை கொன்று படுகொலை செய்தவர்கள். அப்படி இந்த இவர்களுக்கு ஒரு தக்க பதிலடியை கொடுக்கணும். குறிப்பாக இந்த மோகன்ஜி போன்ற அக்னி சட்டிகளை வந்து கைது செய்து அந்த அக்னி சட்டியை அடிச்சு நொறுக்கணும்.
தெரியாம அவசரமே பண்ணிருவாங்க போல இருக்கு.
அப்புறம் மோகன்ஜிக்கு இன்னொரு வருத்தம் என்ன தெரியுமா? அவனுக்கு வந்து ஆசன வாயிலே மிளகா வச்ச மாதிரி ஒரு விஷயத்த சுகி சிவம் அவனை மாதிரி ஜாதி வெறியர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிருக்கிறாரு, குலதெய்வ வழிபாடு கூடாது. ஏன்னா குலதெய்வ வழிபாடுதான் ஜாதியை வேர்லயே காப்பாத்திட்டு இருக்கிற ஒண்ணு.
பஞ்சர் ஆக்கிட்டானே.
பஞ்சர் ஆக்கிட்டானையா. நீ காடுகிற கக்கச்சுக்கிறா எப்படா போவே?
குலதெய்வ வழிபாட்டை நிராகரியுங்கள், குலதெய்வ வழிபாடு இருக்கும் வரை ஜாதி ஒழியாது அப்படின்றத சொல்றாரு.
ஐயா என் பொழப்புக்கு உழ வச்சுட்டு போயிடாரா ஜேம்ஸ்.
இப்ப இதெல்லாம் இந்த அக்னி சட்டியால ஏத்துக்க முடியுமா? மேங்கோ மணியால ஏத்துக்க முடியுமா? அதனாலதான் இந்த கும்பல், இந்த சங் பரிவார கும்பல் ஒட்டுமொத்தமாக வெறுக்கிறார்கள்.
அதை சொன்னோன்னு
பல பேருக்கு கான்ஸ்டிபேஷன் ஆயிட்டு போயிடுது. இங்க பின்னாடி பின்னாடி எரிய எரிய வந்துருது.
வன்னியர் சங்கம், பாமக அப்படின்னு ஜாதி வெறியை பரப்புகின்ற ஒரு கூட்டம் சொல்ற கதையை வந்து ஒட்டுமொத்த வன்னியர்கள் தலையில கட்டக்கூடாது. வன்னிய உழைக்கும் மக்கள் எல்லாருமே அக்னி சட்டியில இருந்தா பிறந்தோன்னு வந்து நம்பல. இந்த திருட்டு கூட்டம் தான் இந்த கதையை சொல்லிட்டு இருக்குது.
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
இத பின்னாடி இந்த பீஸை பத்தி பேசுவோம். அதாவது இந்த நபர் மோகன்ஜிய திரைப்பட இயக்குனர்னு சொல்றீங்க, அந்த நபர் என்ன படம் இதுக்கு முன்னாடி எடுத்து கிழிச்சிருக்காப்ல?
கேள்வி வாயா, கூட்டத்துல செயின் அழுகுற மாதிரி மூஞ்சி வச்சு நீ செயின் வச்சு படம் எடுக்கிறியா? படம் எடுக்கிறியா? போடா போ.
என்ன பெரிய டைட்டானிக் எடுத்துட்டாப்லையா, இல்ல சார்பட்டா பரம்பரை மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கிறாப்லையா?
இல்ல, 3 படம் எடுத்திருக்காரு, மூணுமே வசூல் ரீதியா பயங்கர வெற்றின்னு அவரே சொல்லியிருக்காரு.
அவரே தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வச்சுக்க வேண்டியதுதான்.
ஓ, இதுக்கு முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
எடுத்த 3 படங்களும் ஆஸ்கருக்கு தகுதியானது அப்படின்னு எழுதி வச்சுக்கிட்டு கீழே திரைப்பட இயக்குனர் அக்னி சட்டி மோகன்ஜி அப்படின்னு எழுதிக்கிட்டு அங்கேயே கவுண்டமணி சொல்ற மாதிரி அங்கேயே படுத்துக்க அப்படின்ற மாதிரிதான்.
ஐயோ, ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியும் வெக்கமே இல்லாம சிரிச்சுட்டு.
இந்த பொறுக்கி பையன் நாடக காதல் அப்படின்னு வந்து பேசுறான்.
கேக்குது.
பட்டியல் சமூகத்துக்கு எதிராக வன்னியர்களை திருப்ப வேண்டும் அப்படின்னு ஒரு அஜெண்டாவுக்கு கூலிக்கு மாரடிக்கிறான் இந்த நாய்.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
திரௌபதி அப்படின்ற ஒரு படம் வெளியில் பேசப்பட்டது. எதற்காக அந்த படம் பேசப்பட்டது? நாடக காதல் என்கின்ற இல்லாத ஒரு கான்செப்டை ராமதாசினுடைய ஒரு ஜாதிவெறி அரசியலை மையப்படுத்தி அந்த படத்தை வந்து எடுத்தான். அப்பதான் விளம்பரம் கிடைக்கும், தனக்கு ஒரு மார்க்கெட் உருவாகும்,
இந்த பொழப்புழைக்கிறது கீழே கிடக்கிற அசிங்கத்தை திருட்டு போயிடலடா.
தான் வந்து உடனடியாக பிரபலமாக வேண்டும், தனக்கு 5க்கு 10க்கு வைத்த கலவுறதுக்கு காசு வேணும் அப்படின்றதுக்காக இந்த நபர் கையில் எடுத்த ஒரு ஆயுதம் தான் ஜாதி.
தான் உண்மை.
இதை நான் ஏத்துக்கவே
இத்தனை பேர் சாவறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் துணை போனீங்கன்றதுதான் உண்மை.
நான் என் மக்களுக்காக போராடுறவன் தான்.
என்ன உன் மக்கள் அந்த ஜாதிக்காரங்களா உங்க மக்கள் யாராவது எழுதி கொடுத்துருக்காங்களா?
என் மக்களுக்கு
இந்த ஜாதிக்காரன் நாங்களா இவருக்கு தான் இந்த எமது மக்கள் கட்சி தலைவருக்கு வந்து நாங்க வந்து அடிமையா இருக்கோம்.
அதற்கு பாமகவிலும் வன்னியர் சங்கத்திலும் இருக்கின்ற அந்த அடிமைகள், அடிவருடிகள் அந்த படத்தை போய் பார்த்தாங்க, அதை ப்ரமோட் பண்ணாங்க. இப்படியெல்லாம் வந்து அயோக்கியத்தனங்களை செய்தவன் தான் இந்த மோகன்ஜி.
என்னடா பொழப்புது.
ஆனா இவன் வன்னியர் சமூகத்து மக்களுடைய பிரச்சனைக்காக எதுக்காவது பேசியிருக்கிறானா?
ஊமையா? மௌன விரதமா? ஏன்?
அது வந்து
ramadoss குடியிருக்கின்ற அதே திண்டிவனத்தில் ஒரு கிராமத்தில் 2 சிறுமிகள், ஒரு பாப்பாவுக்கு 7 வயசு, இன்னொரு பாப்பாவுக்கு 8 வயசு. இந்த 2 குழந்தைகளையும் சொந்த தாய் மாமன், சின்ன தாத்தா, அவங்களுடைய ரத்த உறவினர் 15 பேர் சேர்ந்து அந்த 2 சிறுமிகளை ரேப் பண்றானுங்க. சிறுமின்றதை விட குழந்தைங்க, பச்சை குழந்தைங்க. இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட பிறகு இந்த வழக்கை நீர்த்து போக செய்யணும், இதை ஒண்ணுமே இல்லாம ஆக்கணும்ன்றதுக்காக அந்த குழந்தைகளுடைய தாத்தா பாட்டி அவங்களையே வந்து பிறல் சாட்சியமாக மாற்றுவதற்கான வேலைகள்ல செய்யறானுங்க. யார் ஈடுபட்டானா பாமகவினரும் அந்த கிராமத்தை சார்ந்த வன்னியர்களும்.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
அந்த குழந்தைகள்கிட்ட நீதிமன்றத்துல கேட்கிறானுங்க, இந்த பாமகவுக்கு ஆதரவா, இந்த வன்னியர்களுக்கு ஆதரவாக வந்து நின்ற வழக்கறிஞர்கள் என்ன கேட்கிறானுங்கன்னா, எந்த டைம்ல வந்து உன்னை ரேப் பண்ணாங்க, எந்த காலத்தில் உன்னை வந்து ரேப் செஞ்சாங்க, உனக்கு டேட்டு தெரியுமா, உனக்கு டைம் தெரியுமா, சின்ன பச்சை மண்ணுகிட்ட இதெல்லாம் கேட்டிருக்கானுங்க இந்த அயோக்கிய நாய்ங்க.
இத பாரு மாவன, நாடு உருப்படணும்னா உன்ன மாதிரி அரசியல்வாதிகளை நடு ரோட்ல நிக்க வச்சு நெஞ்சு மேல சொன்னா.
அந்த கிராமத்தில் இருந்து ஊர் விளக்கம் செஞ்சிருக்கிறாங்க இந்த ஃபேமிலிய.
இரக்கம் இல்லாம இருக்காங்க மனுஷங்க.
சும்மா நினைச்சுக்காதீங்க, இன்றைக்கு 20 ஆண்டு அந்த 15 கிரிமினல்களுக்கும் தண்டனை விதிச்சிருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய குற்றம். நாடக காதல்னு பொய்யா படம் எடுக்கிறான்னு இங்க திண்டிவனத்தில் நடந்திருக்குது. அதை இவனால படம் எடுக்க முடியுமா?
ஐயே,
வாயில துணியை வச்சு அடைச்சிருக்காங்களா?
இந்த செய்தியை அவனோட எக்ஸ் பக்கத்துல போட சொல்லுங்க. பெரிய மயிறு மாதிரி வந்து ட்வீட் போட்டுட்டு இருக்கான் புறம்போக்கு.
புறம்போக்கு.
You mean wasteland?
இப்ப இவ்வளவு பெரிய அயோக்கிய நாய் இவன் வந்து இவனை வன்னியர்களே விரட்டி அடிக்கணும். உங்களை எல்லாரையும் தவறான பாதைக்கு கூட்டு போற வேலையை இவன் வந்து செஞ்சிட்டு இருக்கிறான். நீங்களே பார்த்து இவனை விரட்டி அடிச்சீங்கன்னா இந்த சமூகத்திற்கு ஒட்டுமொத்தமாக நல்லதா இருக்கும்.
வெயிட்டிங்கா? இதெல்லாம் நீ தனியா பிளான் பண்றியா இல்ல ஆளுங்களை வச்சு எழுதுறியா?
தனியா.
வா, கைத்தாங்கலா கூட்டிட்டு போ. எம்மா,
என்னாச்சு முதலாளி?
தக்காளி பிதிங்கி கொடுத்துடா.
முதலாளி
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.